Welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நாட்டு மாடு கன்று போட்டுச்சு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு சிலர் வந்து நாட்டு மாடில் சரியாக பால் கறக்க தெரியாது, இல்லை பால் கறக்க முடியாது. இப்போது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஜெர்சி மாடுலலாம் வந்து பால் கறந்தீங்கன்னா கன்றுக்குட்டி இல்லாமல் கூட நீங்கள் கறந்துக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாம், அதுக்கு பழக்கம் இருக்கிறனால. அதாவது அந்த மாடு வந்து உங்களுக்கு நின்றுக்கும் அப்படியே. ஆனால் நாட்டு மாடுங்கிறது வந்து அப்படி கிடையாது. நாட்டு மாடு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அதை வந்து மேய்ச்சிட்டு தண்ணி காட்டிட்டு பழக்கிட்டே இருக்கிறவளா இருந்தாலும் நீங்கள் வந்து அதுக்கிட்ட பால் கறக்க முடியாது. பால் கறக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சாதுவாக இல்லை இந்த நாட்டு மாடு. அதைத்தான் நம்ம வந்து நம்ம மாடு வந்து ஒரு கன்று போட்டுட்டு இருக்குது. இப்போது இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா மூணாவது ஈத்து கன்று போடுது. முதல் ரெண்டு ஈத்து வந்து நாங்களும் வந்து பால் கறக்க ட்ரை பண்ணோம். ஆனால் நம்மளால் முடியல. ஏன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அது நிற்கவே நிற்காது. கன்றுக்குட்டியை வந்து அவுத்து விட்டிங்கன்னா அது கன்றுக்குட்டி ஊட்டும் போது நம்மளும் சைடில் அப்படியே ஒவ்வொரு காம்பாக கறந்தோம்னா ஏதோ அரைப்படி கறக்க முடியும். அதுக்கு மேலே இந்த மாட்டில் கறக்க முடியாது. சரி, இப்போ மூணாவது ஈத்து போடுதே, இந்த டைம் எப்படியாவது இந்த மாட்டில் வந்து நம்ம பால் கறந்துடணும் அப்படின்னு வந்து முடிவு பண்ணோம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வேறு மெத்தடில் வந்து பால் கறந்துக்கிறோம். அது எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ மாடு வந்து பார்த்திங்கன்னா கன்று போடுறதுக்கு தயாராகிட்டு இருக்குது. இது வந்து காளைக்கன்று கிடாரி அப்படிம்பாங்க. ரெண்டு கன்று இருக்குது. ஆண் வந்து காளை, பெண் வந்து கிடாரி கன்று அப்படிம்பாங்க. நம்மளுக்கு என்ன கன்று போட போகுதுன்னு தெரியல. எந்த கன்று போட்டாலும் நம்ம ஒரு வருஷமாவது வச்சுருப்போம், குறைஞ்ச வச்சோம். மாட்டுக்கன்று ஓரளவுக்கு பெருசாகிறதுக்கு அப்புறம் தான் நம்ம கொடுப்போம். காளைக்கண்ணாக இருந்தாலும் கிடாரியாக இருந்தாலும் சரி. இப்போ இந்த மாடுல வந்து இன்னொரு நல்லது என்னென்னா, நாட்டு மாடு வந்து கண்டதையெல்லாம் சாப்பிடாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பால் வந்து பார்த்திங்கன்னா கொழுப்பு அதிகமாக இருக்காது, கொழுப்பு கம்மியானது. ஜெர்சி மாட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபேட் அதிகமாக இருக்குது. இப்போ நாட்டு மாட்டில் வந்து பார்த்திங்கன்னா எளிதாக ஜீரணமாயிரும் நாட்டு மாட்டு பால். அதனால் நம்ம வீட்டு யூஸுக்காக, நம்ம வீட்டு உபயோகத்துக்காக வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு தான் நம்ம நாட்டு மாடு வச்சுக்கிறோம். வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1 லிட்டர் 1.5 லிட்டரு ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி சாதாரணமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நாட்டு மாட்டு பால். இது வந்து வெளியிலலாம் நீங்கள் பால் பூத்து எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மாட்டு பால் வாங்க முடியாது. ஏன்னா நாட்டு மாடு வச்சிங்கன்னா அவங்கவுங்க சொந்த யூஸ்க்கே வச்சுக்குவாங்க. ஒரு வேளை உங்களுக்கு ரொம்ப நெருங்கின சொந்தக்காரங்க இந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு ஏதாவது குழந்தைக்கு பால் வேணும் அப்படின்னா அவங்ககிட்ட போய் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். மற்றவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யாரும் நாட்டு மாட்டு பால் கொடுக்க மாட்டாங்க. ஒரு சிலர் வந்து தேவைக்கு அதிகமாக இருக்கிறத கொடுப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா லிட்ரு 100 ரூபாய்ன்னு கொடுப்பாங்க. இப்போ நம்ம மாடு வந்து கன்று போட்டுருச்சு. இப்போ கன்று போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கன்றுக்குட்டி காலக்கண்ணு இருந்துச்சு, நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். இப்போ ஒரு காலையிலேருந்து மதியானம் வரைக்கும் மாடு கீழே படுக்கிறது எந்திரிக்கிறது மாதிரி இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கன்று போட்டுருச்சு. இந்த கன்று போட்டது வந்து பார்த்திங்கன்னா இதுலேருந்து சீம்பால் கறக்கணும், இல்லைன்னா மாட்டுக்கு மடி வீங்கிரும். கன்றுக்குட்டி குடித்தது போக வந்து மீதியை நம்ம கறந்துருவோம் சீம்பால். ஏன்னா இப்போ மடி வந்து நல்லா இறங்கி இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா பால் நல்லா சுரந்துருக்குது. இப்போ கன்றுக்குட்டி குடித்ததுக்கப்புறம் நம்ம சீம்பால் எடுத்து காய்ச்சிட்டோம். ஒரு 2 நாள் சீம்பால் காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் சரி நம்ம சொந்த யூஸ்க்காக மாட்டில் கறந்துக்கலாம் அப்படின்ட்டு கன்றுக்குட்டி அவுத்து விட்டுட்டோம். இப்போ கன்றுக்குட்டி அவுத்திங்கன்னா கன்றுக்குட்டி நான் மாடு நல்லா நக்கிட்டு கன்றுக்குட்டிக்கு பால் கொடுக்குது. ஆனால் நம்ம போனோம்னா கொடுக்காது, உதச்சிட்டே இருக்கும், சைடில் போய் நம்ம கறக்கவே முடியாது. அதனால் நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்னா ஒரு கயிறு எடுத்துகிட்டு அந்த கயிறு வந்து இப்படி கிராஸாக வந்து மாடோட பின்னாங்கால் அப்படிம்பாங்க, பின்னாடி காலில் வந்து நீங்கள் இப்படி கிராஸாக பின்னல் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இப்படி நீங்கள் கயிறு வந்து உருவுற மாதிரி கட்டிக்கணும். உருவாஞ்சுருக்கு அப்படிம்பாங்க Erode சைடு. இந்த மாதிரி உருவுற மாதிரி கட்டிட்டிங்கன்னா நீங்கள் பால் கறக்க வரைக்கும் மாடு வந்து காலை தூக்கி உங்களை உதைக்காது. இல்லைன்னா நீங்கள் பாத்திரத்தை எடுத்துகிட்டு பால் கறக்கும்போது கிட்ட போனீங்கன்னா உங்களுக்கு வந்து மாடு வந்து உதைச்சிரும். உதைச்சிதுன்னா உங்களுக்கு பாத்திரம் வந்து எங்கேயோ பறந்து போயிடும். உங்களுக்கு பல் ஏதாவது மூஞ்சியில் கால் பட்டுருச்சுன்னா பல்லெல்லாம் போயிடும். அதனால் நம்ம இப்படி கயிறை வந்து பின்னல் போட்டு இப்படி கட்டிட்டோம், முழங்காலுக்கு மேலே தொடையில் அப்படி கட்டிட்டோம் அப்படின்னு கட்டி நல்லா 2 காலையும் வந்து பக்கமாக வச்சு கட்டிட்டிங்கன்னா அது வந்து நகராது, நல்லா இறுக்கிக்கும். இந்த மாதிரி நம்ம இன்னொரு டைம் காட்டிக்கிற பாருங்கள், இப்படி தான் கட்டணும். இப்படி பின்னல் போட்டு கட்டிக்குங்க, ஒரு வாஞ்சுருக்கு போட்டு கட்டிட்டு அதுக்கப்புறம் கன்றுக்குட்டியை வந்து முன்னாடியே கட்டிடுங்க. முன்னாடி கட்டிட்டிங்கன்னா மாடு வந்து கன்றுக்குட்டியை நக்கிட்டு கன்றுக்குட்டியை பார்த்துட்டு அதோட கவனம் ஃபுல்லாக கன்றுக்குட்டியில் இருக்குது. அந்த சமயத்தில் வந்து நீங்கள் பின்னாடி வந்து பாலை கறந்துக்கலாம். உங்களுக்கு ஜெர்சி மாட்டில் ஈஸியாக இருக்கும். இந்த மாடு இப்படி தான் கறந்தாகணும், வேறு வழியே இல்லை. பாலை வந்து நீங்கள் மாடு அங்கே கன்றுக்குட்டி மேலே ஃபோக்கஸ் இருக்கிறதுக்குள்ளேயே நீங்கள் சீக்கிரம் சீக்கிரமாக கறந்துடணும். ஏன்னா அது வந்து காலை கட்டி இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குதி குதிச்சிச்சின்னா அவ்வளோதான், அந்த கயிறெல்லாம் வந்து லூஸ் ஆகி கீழே போயிடும். அதுக்கப்புறம் உதைக்கிறக்கு ஆரம்பிச்சிடும். நாங்கள் இப்படி தான் வந்து ஒரு 10 நாள் வந்து நம்ம மாட்டில் காலை கட்டி கட்டி கறந்துட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து குதிக்கும், நல்லா பயங்கரமாக குதிக்கும் மாடு, உதச்சிட்டு இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெய்லி ரெகுலராக வந்து காலையிலையும் சாயங்காலம் கட்டி கட்டி கறந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா மாடு குதிக்கிறத வந்து கொஞ்சம் குறைச்சிருச்சு. அப்புறம் இப்போ வந்தால் இவன் கயிறு கட்டத்தானே வரான் அப்படின்ட்டு அப்படியே நின்றுக்கும். அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் 10 நாள் கழித்து மாட்டை பழக்கிட்டோம். முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி ஒரு ஆள் நிற்கணும், கன்றுக்குட்டி இருந்தாலும் முன்னாடி ஒரு ஆள் பிடிச்சி நிற்கணும். அதுக்கப்புறம் இப்போ பால் கறக்கிறது ஒரு ஆள் கறக்கணும். அந்த மாதிரி தான் கறந்துட்டு இருக்கிற மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளது ஒரு 10-15 நாள் பழகுனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளை வந்து ஈஸியாக பால் கறந்துக்கிற அளவுக்கு பழக்கிட்டோம். இந்த மெத்தட் நல்லாயிருக்கு, ட்ரை பண்ணி பாருங்கள்.